அண்மை செய்தி. சென்னையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பிரதான சாலைகளில் மழைநீர் தேங்கி கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள் பொதுமக்கள். மழைநீரில் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து செல்லும் காட்சிகளை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப நுங்கம்பாக்கம் பகுதியில சாலைகள்ல மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கும் காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. தற்போதைய நிலவரம் என்ன? மழைநீரை அகற்ற என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது?
வணக்கம் பூர்ணிமா. விடிய விடிய பெய்த தொடர் மழையின் காரணமாக சென்னையினுடைய பல்வேறு சாலைகளில் மழைநீரானது குளம் போல் தேங்கி நிற்கிறது. அந்த வகையில் நுங்கம்பாக்கத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கி குளம் போல நிற்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் அடைந்திருக்கிறார்கள். தங்களுடைய வாகனத்தை இயக்குவதற்கே கடும் சிரமம் அடைந்துதான் இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு பகுதிகளில் இதுதான் நிலைமையாகவும் இருக்கிறது. நுங்கம்பாக்கம் தவிர்த்து தியாகராய நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இது போல மழைநீர் போல் மழைநீர் குளம் போல தேங்கி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிகிறது. மாநகராட்சி நிர்வாகம் என்ன செய்கிறது, மெத்தனமாக செயல்படுகிறதா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பும் அளவிற்கு அந்த அன்றாட வாழ்வாதாரம் என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு அவசர தேவைக்காகவாவது வெளியே செல்ல வேண்டும். அந்த வகையிலே சாலைகள் இப்படி இருந்தால் எவ்வாறு நாங்கள் பயணம் செய்வது என்பது பொதுமக்களினுடைய கேள்வியாக இருக்கிறது. மேலும் மழை நீரோடு சேர்ந்து கழிவு நீரும் சேர்ந்து தொற்று நோய்கள் பரவக்கூடிய அபாயம் இருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.